மூகசாரம் இருபத்தி ஒன்பதாவது ஸ்லோகம். யச சுதே மாத மதுர கவிதாம் பக்ஷ்மலயதே ஸ்ரீயம் தத்தே சித்தே கம் அபி பரிபாகம் பிரதயதே சதாம் பாஸ்கிரந்திம் சிதிலயதி கிம் கிம் நஹ குருதே பிரபன்னே காமாக்ஷ்யா பிரணதி பரிபாடி சரணயோக. இதன் பொருள், தாயே காமாட்சி, உன்னிரு பாதங்களில் செய்யும் நமஸ்காரம் சான்றோர்க்கு பெருமையை சேர்க்கிறது, நல்ல கவி பாடும் திறன் கூட்டுகிறது, செல்வத்தை அளிக்கிறது, வார்த்தையில் அளவிட முடியாத ஒரு மன அமைதியை அளிக்கிறது, பாசக்கடலின் பிணைப்பை அறுக்கிறது. அதனால் முடியாதது என ஏதும் உண்டோ?